இங்கே பாருங்கள் நண்பர்களே, நம்ம வந்து இன்றைக்கி சுடிதார் மெஷர்மெண்ட் சுடிதாரு நம்ம அப்படியே வச்சு நம்ம அவங்களுடைய மெஷர்மெண்ட் எடுக்க போகிறோம். இந்த முறையில் ட்ரை பண்ணுங்கள், நூறு பர்சன்ட் உங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. ஸோ ஓகேங்களா, நான் இது மாதிரி நிறைய ட்ரை பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இது மாதிரி எனக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்ததில்லை. நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது. ஓகே, இப்போ பாருங்கள், நான் வந்து க்ளோஸு சைடு ஃபோர் பீஸாக போட்டுட்டு ப்ளவுஸ் இங்கே பாருங்கள், சுடிதாரோட நெக்கு சைடு ஓகேங்களா, நீட்டாக மடித்து எந்த ஷேப்போ அந்த பாருங்கள், அந்த ப்ளவுஸ் அவங்க கொடுத்ததே ஒரு மாதிரி சுருக்கமாக கொடுத்தாங்க. பிகினர்ஸ்னால் கொஞ்சம் கற்றுக்கணுன்னா நீங்கள் கொஞ்சம் அயன் பண்ணிக்கோங்க. ஸோ எனக்கு நான் இழுத்து பிடிச்சி ஓகே நீட் பண்ணிவிடுவேன். ஸோ இங்கே பாருங்கள், ஓகேங்களா, இங்கே பாருங்கள், நெக்கு வரைஞ்சிக்கோங்க, ஷோல்டர் வரைஞ்சிக்கோங்க. ஆக்சுவலாக இவங்க சின்ன பொண்ணு, இவங்களுக்கு இது dance class dress. So neck அந்த ஷோல்டரு வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. ஆனால் இந்த ட்ரெஸ்ஸு அவங்களுக்கு கரெக்டாக இருக்குனாங்க. ஸோ அதே மாதிரி நான் தைச்சி கொடுக்க போகிறேன். இங்கே பாருங்கள், ஹார்ம் ஹோல் கிட்ட அந்த ஸ்டிச்சிங் இருக்கு இல்லையா, அங்கே ஒரு பாயிண்ட்டு நல்லா வரைஞ்சிக்கோங்க. இப்போ அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு பாயிண்ட் அப்படியே எடுத்துகிட்டு வாங்க. நீங்களே எனக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு எனக்கு சொல்லுங்கள், கண்டிப்பாக எந்த மிஸ்டேக்கும் வராது. நான் இது வந்து இந்த மெத்தடை தான் ஃபாலோ பண்ணுறேன். இப்போ பாருங்கள், ஸ்லிட்டு கிட்ட வரும்போது இங்கே பாருங்கள், ஒரு ஸ்லிட்டு ஸ்டிச்சிங் பிரிஞ்சிருக்கு, இன்னொரு ஸ்லிட்டு கரெக்டாக இருக்குன்னு நான் அதை பார்த்துட்டு இங்கே பாருங்கள், கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் பா இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிறேன். அங்கே பாருங்கள், அந்த ஸ்லிட்டு க்ளோஸ்டில் இருக்கு இல்லையா, அங்கே நான் ஒரு மார்க் பண்ணுறேன். ஓகேங்களா, இப்போ ஜாயின் பண்ணிட்டேன். அவ்வளோதான் ப்ளவுஸோட இது அவ்வளோதான். இப்போ ஸ்ட்ரைட் லைன் அவ்வளோதான். அந்த டாப்பில் என்ன இருக்கோ அப்படியே மார்க் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இதோட லென்த்து மார்க் பண்ணிட்டேன். ஓகேங்களா, அதையும் ஸ்கேலில் மார்க் பண்ணிக்கோங்க. இது நானே செல்ஃப் பிடிச்சி கேமரா எடுக்கிறதுனால என்னால் அவ்வளோ இது பண்ண முடியல. அதுக்கப்புறம் கொஞ்சம் இப்போதைக்கு மெஷர்மெண்ட் பண்ணுறேன். அப்புறம் கொஞ்சம் ஏதாவது செட் பண்ணி மார்க் பண்ணுறேன். ஓகே, இந்த பாருங்கள், ஹார்ம் ஹோல் என்ன எனக்கு வந்து ஸ்டைலே வந்து இந்த பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சி பண்ணுறது தான் ஸ்டைலு. ஸோ நீங்கள் பிகினர்ஸ்க்கு அது வேண்டாம். ஸோ நான் உங்களுக்கு ஈஸி மெத்தட் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ வரைஞ்சாச்சா எல்லாத்தையும் நல்லா பாருங்கள். இங்கே வந்து இங்கே பாருங்கள், எக்ஸ்ட்ரா அளவு ஒன் பாயிண்ட். நான் துணி இந்த அளவு தான் உள்ளே விட்டு தைப்பேன், அதனால எக்ஸ்ட்ரா ஒன் பாயிண்ட், அதாவது கால் இன்ச் வச்சுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆஃப் இன்ச் வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஸ்டிச்சிங் முறையை பொறுத்து துணி விடுறது ஓகேங்களா. நீங்கள் என்ன துணி விடுறீங்களோ அந்த அளவு தான் நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் பண்ணும் போது விடணும். இப்போ நான் நெக்கு ரவுண்டு நெக்கு வரைஞ்சிக்கிறேன். அவங்களுக்கு ரெண்டு சைடுமே ரெ ரவுண்டு நெக்கு பாருங்கள். நான் ரெண்டு சைடும் மார்க் பண்ணியிருந்தேன். பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் ஒரு ஒரு இன்ச்சு தான் கேப் இருந்தது. நான் ரெண்டு சைடுமே மார்க் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நான் இதை கரெக்டாக ஜாயின் பண்ணுறேன். எங்கெங்கே பாயிண்ட் வச்சுனோ அதை நான் ஜாயின் பண்ண போகிறேன். இப்போ நான் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் வச்சுலையோ அதுலேருந்து ஸ்ட்ரெயிட் லைன், நான் ப்ளவுஸுக்கு ஒரு முறை சொன்ன பாருங்கள், அதே ஸ்ட்ரெயிட் லைன். இப்போ ஸ்லீப்பிங் லைன் இங்கே பாருங்கள், அந்த பாயிண்ட்டில் தான் எக்ஸ்ட்ரா வச்சோம் இல்லையோ அந்த பாயிண்டில் தான் நம்ம வந்து கோடு போட போகிறோம். ஓகேங்களா? ஆல்ரெடி எனக்கு ஹெவி ஃபீவருங்க, ரொம்ப முடியல. எனக்கு இந்த ஃபிங்கர் ஜாயிண்ட்டெல்லாம் அப்படி வலிக்குது, எதனாலன்னு தெரியல. ஓகே, இப்போது நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம் அந்த ஷேப்பை. இங்கே பாருங்கள், extra two inch two inch விடுங்க. ஏன்னா அவங்களுக்கு இன்கேஸ் கொஞ்சம் பெருசானாலோ இல்லை பாடி கொஞ்சம் போட்டாலோ அவங்களுக்கு தேவைப்படும். ஓகேங்களா? நான் டூ இன்ச்சு தான் விடுவேன். உங்களுக்கு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சு இல்லை ஒன் இன்ச்சு உங்களுக்கு எவ்வளோ விடணும்னு தோணுதோ அவ்வளோ விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து அந்த ஷோல்டரில் துணி விட்டு எக்ஸ்ட்ரா அளவு வரைகிறோம், ஏன்னா ஜாயின் பண்ணுறதுக்கு. ஓகேவா? இப்போது நெக்கு எக்ஸ்ட்ரா அளவு நான் ஆல்ரெடி வச்சுருக்கேன். ஓகே, ஒன் பாயிண்ட் எக்ஸ்ட்ரா வச்சு அப்படியே அந்த ரவுண்ட் எடுக்கிறேன். எக்ஸ்ட்ரா இந்த அளவு துணி தான் விடுவேங்க, நான் கொஞ்சமாக தான் விடுவேன். ஸோ என் ஸ்டைலில் நான் விட்டுருக்கேன். ஓகே, இப்போது இங்கேருந்து இங்கே பாருங்கள், இந்த ஹார்ம் ஹோலை வரைய போகிறோம். ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச் வச்சுக்கோங்க. அந்த பாயிண்ட்டை ஒன் அண்ட் ஆஃப் இன்ச் வரைஞ்சிட்டு அதை அப்படியே கர்வ் கொடுத்துக்கோங்க, ஷேப் கொடுத்துக்கோங்க. சாரி, நானாக ஒண்டியாக எடுக்கிறதுனால எனக்கு தெரியல. Okay, one and half inch அந்த கர்வில் கொடுத்துருக்குங்க, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டெப்பு எப்படி பண்ணுறோம் அப்படின்னு பாருங்கள். எக்ஸ்ட்ரா டூ இன்ச்சு விடணும், நீங்கள் ஸ்லிட்டு வரைக்கும் டூ இன்ச்சு விடக்கூடாது. இங்கே பாருங்கள், அப்படியே டூ இன்ச்சு டூ இன்ச்சு அப்படியே இறங்கியே வரணும். அப்படியே கிட்ட அந்த ஸ்லிட்டு கிட்ட வரும்போது one and half inch one inch half inch அந்த ஸ்லிட்டு பாயிண்ட் வரும்போது கரெக்டாக ஆஃப் இன்ச்சில் வந்து நிற்கணும். இப்போ பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள். இதை பாருங்கள், two inch two inch two inch one and half inch one and half inch one inch அப்படியே கிட்ட வந்துட்டு அந்த ஸ்லிட்டு வர இடத்துல ஆஃப் இன்ச்சு கரெக்டாக நம்ம ஆஃப் இன்ச்சு தான் மடித்து தைப்பேன். ஸோ அந்த ஷேப்புக்கு ஸ்லிட்டுக்காக நான் அதை வச்சுருக்கேன். இப்போ அப்படியே மார்க் பண்ணிட்டேன். ஓகேங்களா? அது கட்டிங் மார்க்கு. இது நான் பிகினர்ஸ்க்கு புரியறதுக்காக இந்த மாதிரி போட்டிருக்கேன். உங்களுக்கு இது யூஸ் ஆகுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, நான் திரும்ப அப்படியே கம்மி பண்ணிட்டு இந்த ஸ்லிட்டு கிட்ட வரும்போதும் அப்படியே ஆஃப் இன்ச்சாக குறைச்சிட்டேன். இப்போது இந்த பாயிண்டில் ஸ்ட்ரெயிட் கோடு போட்டோம் இல்லையா, அதை அதே சேம் ஹாஃப் இன்ச்சு கேப்பில் ஸ்ட்ரெயிட் கோடு போட போகிறேன் ஸ்லிட்டு மடித்து தைக்கிறதுக்கு. மற்ற வீடியோலலாம் எப்படி சொல்கிறாங்க எனக்கு தெரியல, ஆனால் நான் போட்ட முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கஸ்டமர் உங்களை எந்த குறையும் சொல்ல மாட்டாங்க. நூறு பர்சன்ட் நான் சொல்கிறேன், இது சூப்பராக வரும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு இது ஓகேவாக இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா?
இங்கே பாருங்கள், half inch half inch half inch. அதாவது நம்ம மெஷர்மெண்ட் அளவை போட்டு எடுத்திருக்கோம். நான் வந்து கூடிய சீக்கிரத்துலேயே பாடி மெஷர்மெண்ட்டை எப்படி எடுக்கணும்னு நான் போ போடுறேன். இப்போதைக்கு நான் இதை பிகினிங் இல்லையா, ஸோ இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பாடி மெஷரிங் வந்து எல்லாம் பாவாடை சட்டை, ப்ளவுஸு, சுடிதார் எல்லாத்தையும் போடுறேன். You don't worry. நீங்கள் என் மெத்தடை ஃபாலோ பண்ணி கற்றுக்கினீங்கன்னா நீங்களும் டெய்லர் ஆகலாம். இங்கே பாருங்கள், கீழே நான் மடித்து அளவு ஆல்ரெடி மெஷர்மெண்ட்டு கரெக்டான அளவு போட்டுட்டோம் இல்லையா, அங்கேருந்து ஒன் இன்ச்சு. ஆக்சுவலாக அந்த ஒன் இன்ச்சு ஏன்னா கஸ்டமர் ஒன் இன்ச்சு இறக்க சொல்லியிருக்காங்க, அதனால் ஒன் இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒன் இன்ச்சு வரைஞ்சி தான் நான் வந்து கட் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், மேலே இருக்க கோடு தான் ஒரிஜினல் அளவு. அவங்க ஒரு இன்ச்சு டாப்பை இறக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நான் ஒரு இன்ச்சு கீழே டாப் பண்ணியிருக்கேன். இப்போ இங்கே பாருங்கள், இங்கே நான் ஒரு இன்ச்சு மடிக்கிறதுக்காக போட்டிருக்கேன். இது ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா. இது ஸ்லிட் அளவு ஆஃப் இன்ச்சு. ஓகேங்களா? உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா? ஏதாவது டவுட்டுன்னா கண்டிப்பாக கமெண்டில் வாங்க, நான் சொல்லித்தரேன். என்னால் நீங்களும் ஒரு ப்ளவுஸு சாரி சுடிதார் கற்றுக்கிட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஓகே, உங்களுக்கு இது புரிஞ்சிச்சுன்னா இப்போ நம்ம கட் பண்ணிடலாமா? ஆக்சுவலாக வீடியோ ஏன் ஓட மாட்டேது, நான் கரெக்டான டைம் போடுறேன்னா என்னென்னு எனக்கு தெரியல. நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக எனக்கு உடம்பு முடியவே இல்லை. இந்த எனக்கு ஒரு சிஸ்ஸர் கூட என்னால் பிடிக்க முடியல. இருந்தாலும் வீடியோ போட்டிருக்கேன், ஏன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம், டைமிங் வேறு முடிய போகுது, அதுக்குள்ளே அச்சீவ்மெண்ட் பண்ணோம், அதுக்காக பண்ணுறேன். பார்ப்போம் எது வரைக்கும் போகுதுன்னு. இருந்தாலுமே நான் இந்த டெய்லரிங்கை விடறதா இல்லை, கிளாஸிங் நீங்களும் என்னால் வந்து கற்றுக்க கற்றுக்கிறீங்கல்ல, அதனால நான் வந்து போடுறேன். ஓகே, இங்கே பாருங்கள், நம்ம எக்ஸ்ட்ராவில் வரைஞ்சோம் இல்லையா, அதை கட் பண்ணிக்கிறோம். இப்போ நான் வந்து ஷோல்டர் நெக்கை வந்து கட் பண்ண போகிறது இல்லை, ஓகேங்களா? மற்றபடி ரெண்டுத்தையும் வச்சு ஒன்றா கட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் பேக் நெக்கு ஃப்ரண்ட் நெக் எடுங்க. பட் ஷேப்பு மட்டும், இந்த ஷேப்பு, ஹார்ம் ஹோலு, ஷோல்டர் இது மட்டும் நீங்கள் ரெண்டு அளவையும் போட்டு ஒன்றா கட் பண்ணுங்கள். பேக்கு ஃப்ரண்ட்டு நெக்கு அளவு வந்து கண்டிப்பாக மெஷர்மெண்ட் மாறும். ஸோ அதனால் அதை மட்டும் விட்டுருங்க. ஆல்ரெடி நான் ஒரு ப்ளவுஸில் எப்படி நெக்கை வந்து ஃப்ரண்ட்டு எடுக்கணும்னு நான் போட்டிருக்கேன். ஸோ அதை பார்த்துக்கோங்க. இல்லை இதுலேயும் சொல்கிறேங்க பாருங்கள், ஒரு ஆஃப் இன்ச். இது ஆல்ரெடி எனக்கு ரெண்டுமே ரவுண்டு நெக்குன்றதுனால ஃபஸ்ட்டு கம்மியாக இருக்கிற நெக்கை நான் கட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள். ஸோ ப்ளவுஸ் இதோட சுடிதாரோட அளவு பாருங்கள்.
பேக் நெக்கு மேலே இருக்குது, ஃப்ரண்ட் நெக்கு ஒன் இன்ச் கீழே இருக்குது. ஸோ ரெண்டுமே ரவுண்டு நெக்காக இருக்கிறதுனால நான் மேலே இருக்கிற நெக்கை கட் பண்ணிடுறேன். ஒன்றாவே ஃபோர் பீஸாகவே கட் பண்ணிடுறேன். ஆனால் நீங்கள் அப்படி பண்ணாதீங்க. டிஃப்ரெண்ட்டாக எடுத்துகிட்டு முன்னா முன்னாடி என்ன பாயிண்ட்டோ அதை கட் பண்ணுங்கள், பின்னாடி என்ன பாயிண்ட்டை கொடுத்துறீங்களோ அதுக்கு ஷேப் வரைஞ்சி கட் பண்ணுங்கள். இப்போது ரெண்டுமே ரவுண்டுன்றதுனால நான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், அவங்களுடைய ஷோல்டர் அளவு அவ்வளோ பெருசாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஏன்னா அவங்களுக்கு கரெக்டாக இருக்க சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம எதுவும் அதில் கரெக்ஷன் பண்ண வேண்டாம். ஓகே, இப்போது ஒரு சைடு மட்டும் தான் நம்ம அளவு எடுத்திருக்கோம். இந்த அர்க்காட் கண்டிப்பாக தேவை, ஏன்னா ஸ்டிச்சிங் அந்த வழியாக தான் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், ஸ்லிட்டு இங்கேயும் மார்க்கு தேவை, ஏன்னா ஸ்டிச்சிங் வந்து அங்கே வந்து நிற்கணும். ஓகேங்களா? நான் தையல் இது எப்படி தைக்கணும்னு போடுறேன். இப்போது நான் என்னுடைய ஷாப்புக்கு போகல, ஃபீவராக இருக்குது. ஸோ அதனால நான் போயிட்டு நான் ஸ்டிச்சிங் முறை போடுறேன். ஓகே, இதை பண்ணியாச்சா? இது பிரிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது நாலாக இருக்குது, இது பிரிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டெப்பு தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நாலை ரெண்டாக பிரிக்கணும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், அந்த ஷேப் இருக்கு இல்லையா, அந்த ஷேப்பை கொஞ்சம் அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு சைடு மார்க் பண்ணிட்டோம், இன்னொரு சைடும் அந்த பக்கம் தைக்கும் போது இன்னொரு பாயிண்ட் வேணும் இல்லையா? ஸோ அதை பாயிண்ட் பண்ணி நான் வந்து ரெண்டு பேஜ்லேயும் ஃப்ரண்ட்டு பேக்கு இந்த ரெண்டு பார்ட்லேயும் நான் ஷேப் வரைஞ்சிட்டேன். ஸோ நான் ஸ்டிச்சிங் அந்த ஷேப்பில் தான் கொடுப்பேன். ஸோ நீங்கள் அது மாதிரி பண்ணுறதுனால பேக் நெக்கு ஓகே, நமக்கு ஃபஸ்ட்டு கட் பண்ணது பேக் நெக் ஓகே, ஏன்னா அவங்களது கொஞ்சம் மேலே இருந்தது. இப்போது ஃப்ரண்ட்டு நெக்கு ஃப்ரண்ட்டு நெக்கு ஒரு ஒன் இன்ச் லோவாக இருக்குது. ஸோ நான் இப்போ அதை ஷேப் எடுத்து கட் பண்ண போகிறேன். வீடியோ கிளியர் சரியாக எடுக்கலைங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் நிறைய திரும்ப அந்த மாதிரி வீடியோ போடுவேன். ஓகே, கட் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.